வணக்கம் அன்பர்களே, Brahma kudaயிலிருந்து உங்கள் லட்சுமணன் ஐயா. நிறைய அன்பர்கள் பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு காரணத்திற்காக நம்மை அழைத்து போன் மூலமாகவும் நேரடியாக வந்தும் சில விஷயங்களை தெரிந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற ஒரு ஐயப்பாடு, இனி வரும் காலங்களிலே பிள்ளைகளை எப்படி காப்பாற்றுவது, எப்படி வாழ்க்கை வாழ்வது, இனி வருங்காலங்களிலே எல்லாம் பணம் காசாக போய்விட்டது, வாழக்கூடிய அமைப்புகள் எப்படி என்றெல்லாம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இந்த பிரச்சனைகள் பெரிதாக இருக்கிறது. நாம் எதை நாடி செல்கிறோமோ அதை நாடியே நம் பிள்ளைகளும் செல்லும். நாம் எதை விட்டு செல்கிறோமோ அதைத்தான் பிள்ளைகளும் பற்றும். நாம் பாவங்களை செய்து வைக்க கூடாது. அப்படி செய்து வைத்தால் கர்மவினையாக மாறி பிறவி பிறவியாக நமக்கு துன்பங்களை கொடுக்கும் என்றெல்லாம் பலமுறை சொல்லி வருகிறோம். இருப்பினும் சிலர் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு தவறுகளை செய்து வருகிறார்கள். ஒருவர் வீழ்ந்து விட்டார், அவரை எப்படி வீழ்த்தி விட்டோம் என்றெல்லாம் மனதில் குமுறிக் கொள்கிறார்கள். ஆனால் வீழ்ந்தவன் உன்னை ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டாலும் உன்னுள் இருக்கும் அந்த ஆன்ம சக்தியும் அந்த தெய்வ சக்தியும் உன்னை ஒரு நாளும் அந்த தண்டனையிலிருந்து தப்ப விடாது. ஏதாவது ஒரு பிறவியில் அதை கொடுத்து நீ செய்த பாவத்திற்குண்டான தண்டனையை உனக்கு கொடுத்து விடும் என்பது நிச்சய உண்மை. மனதால் நினைப்பதும் செயலால் செய்வதும் நல்லதாக இருந்தால் நன்மை நடக்கும். நல்லபடியாக பேசி பேச்சிலே அனைவரையும் நல்லவன் என்று காட்டிக்கொள்வது செயலிலே தப்பாக போய்விடும். எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் எவனொருவன் நல்லவனாக நல்லதை நினைத்து செய்கிறாரோ அவர்களுக்குத்தான் இறைவன் ஆசியும் அருளும் கொடுப்பார். முற்பிறவியிலே செய்த பலனாக இப்பிறவியில் பொன்னும் பொருளும் அடைந்து சுபபோகமாக வாழக்கூடியவர்கள் கூட எண்ணத்தாலும் செயலாலும் துன்பங்களையும் துயரங்களையும் செய்து பாவங்களை சேர்த்துக் கொள்கிறார்கள். சொத்து சுகங்கள் காசு பணங்கள் இருந்துவிட்டால் மட்டும் அனைத்தும் நிவர்த்தி ஆகிவிடாது. நல்ல எண்ணமும் செயலும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய கருணையும் அன்பும் இருந்தால் ஆன்மாக்கள் எடுக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய உடல் சங்கதிகளில் தெய்வங்கள் நமக்கு தண்டனை கொடுத்துவிடும். அதற்குண்டான பாக்கியங்களை கொடுத்து நம்மளை தண்டனைக்குள்ளாக்கிவிடும். ஆகையால் நாம் செய்து விட்டோம் யாருக்கு தெரியும் என்றெல்லாம் எண்ணாமல் நாம் நல்லவர்களாகவும் நன்மையை செய்து நன்மை பெறுவதற்கும் நம் வம்சாவளிகள் வரக்கூடிய பின்னாடி சங்கதிகளில் நாம் இருக்கும் காலத்தை விட வரக்கூடிய சங்கதிகள் வாழக்கூடிய காலங்கள் மிக கடுமையாக இருக்கும். இன்று இருக்கும் போட்டி பொறாமைகளை விட நீ வரக்கூடிய காலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது.
அனைவரும் இன்று குடும்பங்களில் இருக்கக்கூடிய சின்ன வயது ப பிள்ளைகள் கூட பெற்றோர்களை எதிர்த்து வாதாடக்கூடிய நிலையிலே இருக்கின்றார்கள். ஆகையால் பெற்றோர்களும் இப்ப இருக்கக்கூடியவர்களும் நல்ல நன்மையை செய்து நல்லவைகளாக புண்ணியங்களையும் தேடிக்கொண்டு இறைவனின் அருளை பெற்றுக்கொண்டால் பின்வரும் சங்கதிகளும் வாழ்க்கைகளும் சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எண்ணி உறுதி கொண்டு எத்தனை துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனே இறை தொண்டே பெரிதென்று எண்ணி மனதிலே தெய்வங்கள் இருக்கின்றது, நம்மை எப்படியாவது அது துன்பங்களுக்கு ஆளாக்கிவிடும். ஆகையால் நாம் எதையும் தவறாக செய்யக்கூடாது, சத்திய தர்மத்தை மீறி நடக்கக்கூடாது என்று எண்ணி வாழ்ந்து வாழுங்கள். அப்படி வாழ்பவர்களுக்குத்தான் நல்ல பிள்ளைகள் பிறக்கும், நல்ல குடும்பங்கள் அமையும், சுபபோகமாக வாழக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். இறைவனும் இறைவியும் உங்களை காக்கட்டும். இந்த வீடியோவை பார்ப்பது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த இடத்துல கைரேகை மற்றும் சோழி பிரசன்னமாக தெய்வ வாக்காக கூறி வருபவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பையும் எடுத்து எடுத்துரைத்து வாழ்க்கை முறைகளையும் ஆன்மீக ரீதியான வரக்கூடியவர்களுக்கு ஆன்மீக தொண்டையும் செய்து வருகிறோம். நீங்களும் அதுபோன்று நல்லதை செய்து நன்மை அடைந்து நல்லவைகளாக வாழ்ந்து இறை அருளை பெற வேண்டும் என்பதே அடியனின் விருப்பம். இவ்விடத்திலே எந்த ஒரு கெடுதலுக்கும் செய்வதற்கு இங்கே யாரும் வர வேண்டாம். தன் குடும்பம், தன் பிள்ளைகள், தன் வாழ்க்கை சிறப்புற வேண்டும் என்று எண்ணுபவர்கள் மட்டும் இங்கு வந்தால் போதும். எந்த ஒரு காரியமும் தவறான செயல்களை இங்கு செய்வதற்கு இல்லை. நிறைய வருகிறவர்கள் மற்றவர்கள் பிரச்சனைக்காகத்தான் இங்கு வருகிறார்களே தவிர தான் நன்மை நன்மை அடைய வேண்டும், தான் நல்லவனாக வாழ வேண்டும், தன் குடும்பம், தன் பிள்ளைகள், சங்கதிகள் வாழ வேண்டும் என்று எண்ணுபவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். மற்றவர்களை பற்றி கேட்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார். ஆகையாலேயே நான் நிறைய அன்பர்களை வர வேண்டாம் என்று கூட சொல்லி தடுப்பதுண்டு. நல்லவர்கள் மட்டும் வாருங்கள், பாவங்களை செய்யக்கூடிய தன்மையிலே இங்கே யாரும் வரவேண்டாம் என்பதே அடியனின் விருப்பம். அதை செய்வதற்கும் ஒருபோதும் துணை செய்ய மாட்டேன். நல்லவைகளுக்காக மட்டும் இங்கு வருபவர்கள் தாராளமாக வரலாம். தன் குடும்பம், தன் வாழ்க்கை மேம்பட அனைவருக்கும் இறை அருள் கிடைக்கட்டும்.